பாசிச அரசு என்றால் என்ன? நம் நாட்டில் உள்ளதா? இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
நல்ல அருமையான கேள்வி தலைவரை. இது ரொம்ப நாளாக எல்லோரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க தமிழகத்தில், பாசிச அரசு, பாசிச அரசு. பாசிச அரசுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு நம்ம இந்தியாவிலேயே காட்ட முடியும். அதாவது எமர்ஜென்சி பீரியடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்தியாவில் அந்த எமர்ஜென்சி பீரியடு 2 வருஷம் இருந்திருக்கு. அந்த பீரியடை மட்டும்தான் பாசிச அரசுன்னு சொல்லக்கூடிய கட்டாயம் உண்டு. அது எதுக்குன்றதோ உங்களுக்கு அதில் நடந்தது என்னென்னன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். பாசிச அரசு இருந்தது இந்தியாவில் எப்போது? எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட பொழுது இருந்தது இந்தியாவில். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.